ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான lunchrecipe தாங்க செய்ய போகிறோம். karnataka ஸ்பெஷலான vangibath. ஒரு ஸ்பெஷலான மசாலாவை அரைச்சி கத்திரிக்காயோட சேர்த்து இந்த சாதத்தை கிண்டி இறக்கும்போது ஒரு சூப்பரான ஒரு lunchrecipe நமக்கு கிடைக்கி. ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க இந்த வாங்கி பாத்துங்கிற ஒரு, அதாவது வேற ஒன்றும் இல்லை, கத்திரிக்காய் சாதம் தான் வாங்கி பாத்துன்னு கர்நாடகாவில் செய்கிறாங்க. வாங்க இன்னைக்கு அந்த வாங்கி பாத்தை எப்படி நம்ம சூப்பராக செய்யலாம், சுவையாக செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாதத்துக்கு ஒரு ஹைலைட்டே இந்த நம்ம அரைக்க போகிற மசாலா தான். ஒரு சின்ன ஃப்ரை பேனை வச்சுக்கிட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்து ஒரு 1.5லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுக்கலாம். இந்த ரெண்டு பருப்பு வகைகளும் லைட்டாக செவந்து அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு அதுலேருந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த டைம்ல ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அதாவது தனியாக அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து திரும்பவும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தனியாகவும் நல்ல ஒரு மணம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த டைம்ல ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதவும் சேர்த்து ஒரு 30 செகண்ட்ஸ் நல்லா வறுத்தி விடுங்க. அது கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 2 பட்டைத்துண்டு, ஒரு 5லேருந்து 6 கிராம்பு, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நாம் இதுக்கு காரத்துக்கு தேவையான மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ அரிசி இங்கே, அதை சாரி ஆளாக்கு அரிசின்னு சொல்லுவோம். ஆளாக்கு அரிசிக்கு நான் ஒரு 7 வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது சரியான அளவில் இருக்கும், சரியான காரத்தில் இருக்கும். அதனால் இதே போதுமான அளவு, அதாவது ஒரு 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு உண்டான சாதத்துக்கு இந்த காரம் சேர்த்துருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்லேயே அந்த மிளகா வத்தலையும் வதக்கி எடுத்துட்டு இதை ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் இந்த சாதத்துக்கு தேவையான கத்திரிக்காய் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் நான் கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் கத்திரிக்காவை நல்லா கழுவிட்டு 4 4 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கத்திரிக்காவை 4 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் இருக்கட்டும். இப்போ ஒரு வேற ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் ஒரு 50 மில்லி கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் நல்லா டேஸ்டாக இருக்கும் இந்த சாதத்துக்கு. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு அது பொரிஞ்சதும் ஒரு 2-3 பச்சை மிளகாயை, சின்னதாக இருக்கிறதுனால நான் 3 மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடயே ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் வறுக்காத வேர்க்கடலையை சேர்த்து அதை நல்லா வறுபடுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறேன். ஒருவேளை வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். நான் வறுக்காத வேர்க்கடலைங்கிறதுனால அது வறுபடுற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க.
இப்போது நாம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். எல்லா கத்திரிக்காயும் சேர்த்துட்டு நாம் திரும்பவும் இதை வதக்கி விடலாம். இந்த ஒரு எண்ணெயிலேயே இந்த கத்திரிக்காயை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நாம் இதை மூடி போட்டு வேக விடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு அரை பதத்துக்கு அந்த கத்திரிக்காயெல்லாம் வெந்து வந்திருக்கு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை இந்த கத்திரிக்காய் சேர்க்கறதுக்கு முன்னாடியே சேர்த்து வதக்கிடுங்க. நான் மறந்ததுனால நான் லேட்டாக சேர்க்குறேன். அதனால் நீங்கள் முதல்ல கத்திரிக்காய் சேர்க்கறதுக்கு முன்னாடியே வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போது கிட்டத்தட்ட மூடி போட்டு வெங்காயம் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. வெங்காயமும் கத்திரிக்காயும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நான் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை ஊற வச்சு அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். புளி தண்ணியை சேர்த்துட்டு கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பொடி, இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நாம் ஏற்கனவே வறுத்து அரைச்ச அந்த மசாலாவை 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு இது இந்த சாதத்துக்கு சரியான அளவாக இருக்கும். அதாவது ஆளாக்கு அரிசி, அதாவது ஆளாக்கு அரிசிங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு 350லேருந்து 400 கிராம் அளவு இருக்கும். இப்போ இந்த மசாலா போட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம், 2லேருந்து 3 நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா அந்த புளி வாசனை, பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சூப்பராக அது எல்லாம் கத்திரிக்காயெல்லாம் வெந்து மசாலாலாம் உருண்டு திரண்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அந்த நெய் சேர்க்கும்போது அந்த சாதத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நெய் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டு முடிச்சிடலாம், அவ்வளோதான். இப்போது ஃபைனலாக மல்லி இலை இருந்தால் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நான் மல்லி இலை இல்லாதனால கசூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதாங்க. நம்ம இதில் இப்போ சாதத்தை நம்ம கலந்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆளாக்கு சாதம், அதாவது ஒரு 400 கிராம் அரிசியை கொஞ்சம் நல்லா பொல பொலப்பாக வேக வச்சு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம ஈவனாக கலந்து விட்டுடலாம். அந்த மசாலாக்கள் எல்லாமே நல்ல ரைஸோட சாதத்தோட நல்லா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு ஒரு vangibath கத்தரிக்காய் சாதம் தயாராகிடுச்சு. லஞ்சுக்கு இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து விடும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஃப்ளேவரோட இதுக்கு சைடிஷாக நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் அல்லது வாழைக்காய் வறுவல், இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரை பண்ண ஒரு ஐட்டங்களை கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, எல்லாருமே ஆஃபீஸ் போகிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறை நான் சொன்ன இந்த மெத்தட் படி நீங்கள் செஞ்சு பாருங்க. உண்மையிலே வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு திரும்பவும் இந்த டிஷ்ஷை செஞ்சு தருமாறு கேட்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்களை இன்பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம திரும்பவும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.